விரைவில் அண்ணாமலை புதிய கட்சி தொடங்க இருக்கிறார். அதுக்கு தான் அந்த கருப்பு சட்டை.
இப்படி சவுக்கு சங்கரை போன்ற அரசியல் தரகர்கள் தொடர்ந்து இந்த வேலையை பார்த்துட்டு வராங்க. அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்க போறாரு, திமுகவுக்கு ஆதரவா செயல்பட போறாரு, திமுகவுக்கு ரொம்ப டீப்பா இருக்காரு அப்படின்னு பயங்கரமா வாய்க்கு வந்ததை கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கர் மட்டும் கிடையாது, இங்க இருக்கின்ற மீடியாக்கள், குறிப்பா ஜூனியர் விகடன்ல கூட நேற்று ஒரு செய்தி ஒன்று வந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அன்பு கூட்டம், தனி கட்சிக்கு தயாராகும் அண்ணாமலை அப்படின்னு அவனும் ஒரு பக்கத்து உருட்டி இருக்கான். இப்படி சவுக்கு சங்கரை போன்ற வாடகை வாயனங்களா இருக்கட்டும், இங்க இருக்கின்ற மீடியாக்களா இருக்கட்டும், எல்லாம் ஏன் அண்ணாமலை அவர்களை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, திமுகவை பந்தாடுறதுல இன்னைக்கும் அவர் தான் ஹீரோவா இருக்காரு. நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கத்து அறிக்கை விடுறாரு, மற்ற தலைவர்கள் அறிக்கை விடுறாங்க. எல்லாரோட அறிக்கையும் எடுத்து பார்த்தாலும் அண்ணாமலை அவர்களுடைய அறிக்கை யுனிக்கா இருக்கும். ஏன்னா திமுகவுக்கு எதிராக எந்த விஷயத்தை எடுக்கணும், எந்த மாதிரி அவனுங்க நாதாரித்தனத்தை பண்றாங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கும் சமூக வலைதளம் மூலமாக டெய்லியும் தோல் உரிச்சு காட்டிக்கிட்டு இருக்காரு. அதனால திமுக வந்து பயங்கரமா வன்மத்தில் இருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு மக்கள் மத்தியில் இருக்க நன்மதிப்பு இருக்கு பாருங்க, அதை எப்படியாவது சிதைக்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவன் பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்கான். அடுத்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேல குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அண்ணாமலை அவர்கள் மீது மிகப்பெரிய வன்மம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவிக்கு வந்ததுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை யாருமே, ஏன்னா அவர் தான் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவரை யாருமே அவரை பார்க்கறது இல்ல, மீடியாவும் பார்க்கறது இல்ல, மக்களும் பார்க்கறது இல்ல, எல்லாமே அண்ணாமலை அவர்களை போக்கஸ் பண்றதுனால அவருக்கும் ஒரு பக்கம் மிகப்பெரிய வன்மம். அண்ணாமலை அவர்களுக்கு இவ்வளவு பெரிய செல்வாக்கா? குறிப்பா கொங்கு பகுதியில அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக வருவதற்கு முன்னாடி கொங்கு பகுதியில் யார்கிட்ட போய் கேட்டா கூட உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இபிஎஸ் இபிஎஸ் அப்படின்னு ஒரே குரல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் என்னைக்கு மாநில தலைவராக வந்து திமுகவை அடிச்சு துவைக்க தொடங்கினாங்களோ அன்னையில இருந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அண்ணாமலை அவர்களோட ரசிகர்களா மாறி இருக்காங்க. குறிப்பா கொங்கு பகுதியில எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொன்ன எல்லாருமே அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு சொல்ல தொடங்கி இருக்கிறது இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வன்மத்தை உண்டு பண்ணிருக்கு. எப்படியாவது அண்ணாமலை அவர்களை காலி பண்ணணும், அண்ணாமலை அவர்களுக்கு மக்கள் மத்தியில் இருக்க நன்மதிப்பை காலி பண்ணணும் அப்படின்னு பயங்கரமா களத்தில் இறங்கியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல உள்கட்சியில கூட அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான வேலைகள் நடக்குது அப்படின்னு நிறைய தகவல்கள், நிறைய தொண்டர்கள் பேசுகிறத கூட நம்ம பார்த்திருப்போம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு தொண்டர்கள் அண்ணாமலை அவர்களை நம்புறாங்க. அண்ணாமலை அவர்கள் மீது மிகப்பெரிய நம்பிக்கையோட இருக்காங்க. காரணம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து எல்லாருக்கும் மாமனோ மச்சானோ இல்லை எல்லாருக்கும் பணம் கொடுக்குறாரோ அப்படிலாம் கிடையாது. அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு தான் காரணம். சமீபத்தில் கூட அண்ணாமலை அவர்கள் கமலாலயத்துக்குள்ள நடந்து வராரு, அவரோட வந்து எல் முருகன்ஜி மத்திய அமைச்சரும் வராங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு கிடைத்த ஒரு வரவேற்பு இருக்கு பாருங்க, உண்மையிலேயே அதெல்லாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அவ்வளோ பெரிய வரவேற்பு, அவ்வளோ பெரிய வரவேற்பு. அண்ணாமலை அவர்களை வந்து தொண்டர்கள் வந்து அப்படியே அப்படியே மிதக்க வச்சு கொண்டாடுற மாதிரி பயங்கரமான வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த வீடியோ கூட இணையதளத்தில் செம வைரலாக போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அண்ணாமலை அவர்களோட உழைப்பு தான் காரணம். நடையா நடந்திருக்காரு, எல்லா தொகுதிக்கும் நடையா நடந்து பாரதிய ஜனதா கட்சியை நோட்டா கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாரதிய ஜனதா கட்சியை இன்னைக்கு எதிர்கட்சி அந்தஸ்துல ஏடிஎம்கே தேடி வந்து கூட்டணி வைக்கிற இடத்துக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்காருன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலை அவர்கள் தான். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏடிஎம்கே தனிச்சு போனாலும் பரவாயில்ல, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வரலானாலும் பரவாயில்ல, ஆனா எங்களுடைய ஓட் பேங்கை நாங்கள் நிரூபிப்போம் அப்படின்னு துணிச்சலா கூட்டணி அமைச்சார் பாருங்க. அதுதான் தமிழக அரசியல மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. நிச்சயமா அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு இந்த ஸ்டெப் எடுக்கலனா பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த மரியாதை கிடைக்கிறது கேள்விக்குறியா மாறி இருந்திருக்கும். அதனால அண்ணாமலை அவர்கள் மீது தொண்டர்கள் மிகப்பெரிய அன்பு, மிகப்பெரிய பற்றோட இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு தொண்டர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க ஒரு திமுக காரன்ட்ட போய் உங்களுக்கு கருணாநிதி முக்கியமா, ஈவே ராமசாமி முக்கியமா, இல்ல ஸ்டாலின் முக்கியமா, அதை விட இருநூறு ரூபா முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு இருநூறு தான் முக்கியம் அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு ஓடுவாங்க. ஏன்னா எந்தவித கொள்கையும் கிடையாது, எந்தவித சித்தாந்தம் கிடையாது, முழுக்க முழுக்க பணம் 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 தான். தேர்தல் நேரத்தில் கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க, நம்ம அதுலேருந்து கொஞ்சம் உருவிட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக கொஞ்சம் பணம் கொடுக்கலாம். அப்புறம் ஆட்சிக்கு வந்தால் கொஞ்சம் கான்ட்ராக்ட் கிடைக்கும், அது மூலமாக நம்ம கொஞ்சம் பணத்தை அடிக்கலாம். இதுதான் இவங்களோட கொள்கையாக இருக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள்ட்ட வந்து உங்களுக்கு தனிப்பட்ட லீடர் முக்கியமா இல்லை உங்களுடைய சித்தாந்தம் முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு தொண்டர்கள் முழுக்க முழுக்க எங்களுக்கு சித்தாந்தம் தான் முக்கியம் அப்படின்னு சித்தாந்தம் பக்கம் தான் நிற்பாங்க. அப்படிப்பட்ட தொண்டர்கள் அப்படிப்பட்ட தொண்டர்கள் மத்தியில் அண்ணாமலை அவர்களுக்கு இவ்வளோ பெரிய மரியாதை, இவ்வளோ பெரிய ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படின்னா இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஒரே ஒரு காரணம் தான், அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு தான் அதுக்கான காரணம். குறிப்பா அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவிக்கு வரும்போது இங்க பயங்கரமா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக பயங்கரமான ஒரு பிரச்சாரம் இருந்தது. நெகட்டிவ் ஃப்ரேம், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன நல்லது எவ்வளோ பெரிய திட்டங்களை கொண்டு வந்தாலும் அவர் வந்து தமிழனுக்கு எதிரானவர், தமிழுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க இந்த திராவிட கும்பல். ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அதை சுக்கு நூறா நொறுக்கினார், சுக்கு நூறா நொறுக்கினாரு. அந்த ஒரு விஷயம் அந்த ஒரு விஷயம் பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்தவாதிகள் மனதில் ஆழமா பதிஞ்சிருக்கு. அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழகத்தில் கிடைச்சிருக்க மரியாதை, பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைச்சிருக்க மரியாதை, கட்சி தொண்டர்களுக்கு கிடைச்சிருக்க மரியாதை எல்லாம் வேற லெவல்ல இருக்கு அப்படிங்கிறது தான் தொண்டர்களோட அந்த மதிப்புக்கு காரணமே. குறிப்பா அண்ணாமலை அவர்கள் எல்லா தொகுதிக்கும் நடையா நடந்திருக்காரு, நடையா நடந்து கட்சியை வளர்த்திருக்காரு. குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அவர் எடுத்த அந்த துணிச்சலான முடிவு இருக்கு பாருங்க. ஏடிஎம்கே கூட்டணிக்கு வரலானாலும் பரவாயில்ல, நம்ம தனிச்சு நிப்போம் அப்படின்னு அந்த துணிச்சலா முடிவு எடுத்தாரு பாருங்க. அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு எடுத்த முடிவு தமிழக அரசியலே அன்னைக்கு மாத்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் எங்களுக்கு பிஜேபியோட கூட்டணி வேண்டாம், நாங்க தனியா வெற்றி பெறுவோம், பிஜேபியோட கூட்டணியில் இருந்தா சிறுபான்மை ஓட்டுங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு தனியா போய் போட்டியிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை தேடி வந்து உங்களோட தான் கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரதிய ஜனதா கட்சிக்கு வாங்கி கொடுத்த ஓட் பேங்க் தான் காரணம். அதனாலதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய மரியாதை கிடைச்சிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே காரணம் அண்ணாமலை அவர்கள் தான். இப்படி அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு, மிகப்பெரிய மரியாதை தொண்டர்கள் மத்தியில மக்கள் மத்தியில கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு உறுத்தல்னால தான் இந்த மாதிரி நிறைய சில்லறைகளை களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. இதே சவுக்கு சங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன், அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் வரைக்கும் தான் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியில தொடருவாரு, அதுக்குள்ள அவரை தூக்குவாங்க பாக்குறீங்களா அப்படின்னு இதே சவுக்கு சங்கர் தான் பேசுறாப்புல.
அடுத்த ஆண்டு டிசம்பரில் வந்து நாம் இதே போல ஒரு நேர்காணல் நடத்தினால் அப்போது அண்ணாமலை தமிழக பிஜேபி தலைவராக இருக்க மாட்டார்.
சவுக்கு சங்கர் பேச்ச பாத்தீங்கன்னா குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படிங்கிற கதையில தான் இருக்கும். தொடர்ந்து பொய்களா அடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க. ஆனா தொண்டர்கள் யாரும் இவங்களுடைய அந்த சில்லறத்தனமான பேச்சை கேட்டு யாரும் குழம்ப தேவையில்லை. அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அசட்டா இருக்காரு, மிகப்பெரிய அளவில் பொக்கிஷமா இருக்காரு. குறிப்பா தமிழக அரசியல்ல அவர் தான் ஸ்டார், அது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். இன்னும் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சோன்னு பாருங்க, மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நிகழ இருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பதவிகள் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. இன்னைக்கும் இன்னும் ஒரு சிலவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் ஏன் ஆக்டிவா இல்லை, அண்ணாமலை அவர்கள் ஏன் வந்து சைலண்டா இருக்காரு அப்படின்னு நிறைய பேர் பதிவு போடுறதை காண முடியுது. நிறைய பேர் வந்து நிறைய பேர் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதை காண முடியுது. என்னை பொறுத்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் மிகவும் ஆக்டிவா இருந்துட்டு இருக்காரு. கட்சி என்ன வேலை கொடுக்குதோ, கட்சி ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா அதையும் சிறப்பாக பண்றாரு, அங்க போய் பேசுறாரு, எல்லாமே பண்றாரு. அதை தாண்டி சாமானிய மக்கள் மத்தியில நிறைய மக்களை டெய்லியும் சந்திச்சுட்டு இருக்காரு. தினமும் ஒரு அஞ்சு நிகழ்ச்சி ஆறு நிகழ்ச்சியில அவர் கலந்துக்காத நிகழ்ச்சியே கிடையாது. எல்லா இடமும் சாமானிய மக்களை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்காரு. குறிப்பா கட்சியினரை தாண்டி, சித்தாந்தவாதிகளை தாண்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய புகழை, பிஜேபியோட புகழை அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறமும் பிஜேபிக்கு மிகப்பெரிய பலம் கொடுக்கும் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மையா மாறி இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் பல காட்சிகள் இங்க மாற இருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் வர இருக்கு. அந்த நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் இப்போ பண்ணிட்டு இருக்காரு பாருங்க, அந்த அந்த ஒர்க்கு, சாமானிய மக்களை சந்திக்கிறது, கட்சியினரை தாண்டி மக்களை சந்திக்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய பலமா மாறும். பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கா மாறும் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. அதனால தொண்டர்கள் யாரும் குழம்ப தேவையே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் நிச்சயமாக தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஸ்டாரா ஜொலிப்பாரு. அதனால இவனுங்க சொல்ற பொய்யெல்லாம் நம்பாதீங்க. இந்த வாடகை வாயன்களா இருக்க சவுக்கு சங்கரா இருக்கட்டும், இந்த ஜூனியர் விகடன் போன்ற இந்த பத்திரிகைகள் இருக்காருங்கள, இவனுங்கெல்லாம் பயங்கரமா அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. ஏன்னா இவனுங்களை யாரையுமே அண்ணாமலை அவர்கள் மதிக்கிறது கிடையாது. மற்ற கட்சியினர் எல்லாமே ஐயோ நீங்களோ அப்படி இப்படின்னு பயங்கரமா அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து செட்டில் பண்ணுவாங்க, பயங்கரமாக கவனிப்பாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு இவங்களை பார்த்தெல்லாம் பயம் கிடையாது. ஏன்னா அவர் நேர்மையான அரசியல் தலைவர், அதனால ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அது இங்க இருக்கின்ற மீடியாக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய உறுத்தலா இருக்கு. அதனால அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக நெகட்டிவா பயங்கரமா அவங்க வந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதனால தொண்டர்களும் இங்க இருக்கின்ற மீடியாக்கள், இங்க இருக்கின்ற வாடகை வாயங்கள் சொல்றாங்க பாருங்க, அதெல்லாம் பார்த்து யாரும் மனசை தளர விட வேண்டாம். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய எதிர்காலம் தமிழ்நாட்டில் இருக்கு. நீங்க விரும்புற அந்த ஆன்மீக அரசியலை, நீங்க விரும்புற அந்த தூய்மையான அரசியலை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய பாரத் ஃபர்ஸ்ட் சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.